Hi, day twenty of ஷஷ்டி விரதம் ரொம்ப நல்லாவே போச்சுன்னெலாம் சொல்ல ஆசை தான், ஆனால் அப்படி போகல. ஏன்னா காலையில் எழுந்ததே லேட்டு. எழுந்து வேக வேகமாக பூஜை பண்ணிட்டு போய் லிஃப்ட்டு டச் பண்ணால் லிஃப்ட்டு ஒர்க் ஆகலை. சரி, சிக்ஸ்த் ஃப்ளோர்லேருந்து நாங்கள் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் போகணும். இறங்குறது ஈஸி, ஆனாலும் அந்த அஞ்சு நிமிஷம் பஞ்ச் பண்ணுறதுல நாங்கள் வேக வேகமாக போனோம். அப்புறம் லாகின் பண்ணிட்டு இன்றைக்கி monday வர ஹெவி ரஷ்ஷு, ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அப்புறம் இன்றைக்கி நவராத்திரி ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து எங்கள் ஃபார்மசியில் ப்ளூ தான், அதுவும் மயில் கலரு தான். ஆனால் எங்கள் கிட்டே இருக்கிற ப்ளூ வச்சுட்டு போனோம். அப்புறம் லஞ்சுக்கு வந்து நாங்கள் கோயிலுக்கு தான் சாப்பிட போனோம். இன்றைக்கி வந்து கோயிலில் என்ன ஸ்பெஷல்னால் ரசம் ர ரசம் ரைஸு அப்புறம் பாயசம் கொடுத்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் சாப்பிட்டோம். ரசமே இங்கே சாம்பார் மாதிரி பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாப்பிட்டோம். சாப்பிட்டு என்ன இன்னொன்று என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மோர். மோரும் காரம், ரசமும் காரம். என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, மோர் காரம் ரசம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டா. அப்புறம் கண்ணெல்லாம் தண்ணி, அவ்வளோ காரம் போல் அவங்களுக்கு. மோஸ்ட்லி இவங்க காரம்லாம் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து த்ரோபால் விளையாட போய் கையெல்லாம் அடிபட்டு வந்தது தான் மிச்சம். அப்புறம் வந்து சரி பீட்ரூட் பொரியல் செய்யலான்னு செஞ்சேன். அப்புறம் தான் சரி இது ட்ரை பண்ணேன். நான் போடுற லிப்ஸ்டிக்கை விட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி இனிமேல் ட்ரை பண்ணலான்னு இதை ட்ரை பண்ணேன். அப்புறம் ப்ளஷ்ஷாகவும் யூஸ் பண்ணி சும்மா கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் சரி சா நைட்டுக்கு சாப்பாடு சரி ரைஸ் தான், ஏன்னா கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதெலாம் இருக்குது, எதுவும் இல்லை ரூமில். சரின்னு சொல்லிட்டு நான் அதை சமைச்சோம். சமைச்சிட்டு ரைஸ் வச்சுட்டு நேற்று சாம்பார் இருந்துச்சு, அதே சூடு பண்ணி வச்சுருந்தோம். அந்த கை வலியிலே எதுவும் பண்ணவும் முடியல. அப்படியே நெக்ஸ்ட் டே வரைக்கும் அவ்வளோ பெயினாக இருந்துச்சு. சமைச்சி செஞ்சு சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.